भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் 2024 ஆவணி மாதம் ரிஷப ராசி நபர்களுக்கு கனவுகள் நினைவாகும் மாத காலமாக அமைகிற ஒரு காரணத்தினால இந்த ரிஷபராசி நபர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன நற்பலன்கள் நடக்கப் போகுது என்கிற விவரங்களை வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் வீடியோவை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ பதிவில் ரிஷப ராசிக்கு வந்து இந்த மாதம் ஆவணி மாதம் ராசியில் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் சகோதரகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து குருவோட நவக்கிரகத்தில் சுபக்கிரகம் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானோட இணைஞ்சு இருக்கிற ஒரு காரணத்தினால சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கக்கூடிய வேற்றுமை ஒரு மன சஞ்சலங்கள் வந்து விலகி மன ஒற்றுமைகள் வந்து கிடைக்கப்பெற்று சகோதர சகோதரிகள் மூலமாக பண உதவி பொருளாதார உதவிகள் வந்து கிடைக்கப்பெற்று மன மகிழும் மாதமாக இந்த மாதம் வந்து ரிஷபராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி என்று சொல்லக்கூடிய சுப ஜெயஸ்தானத்துல புதன் பகவான் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு காரணத்தினால புதனுடைய காரக தத்துவ ரீதியாக வரக்கூடிய ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், எழுத்து துறையில் இருக்கக்கூடிய அனைத்து துறை நண்பர்களுக்கும், பத்திரிகை துறையில் வேலை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் இந்த மாதம் வந்து அவங்களுடைய வேலை வாய்ப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் ரிஷபராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரக வாகன பூமி ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய கடவுள் நான்காம் இடத்துல ஆட்சி பெற்று வலுவான முறையில் இருக்கிற ஒரு காரணத்தினால வண்டி வாகனங்கள் வந்து வாங்கணும் நினைக்கிறவங்க தாராளமான முறையில் வாங்கலாம். அதே போல வந்து இடங்கள் வாங்கணும், நிலம் வாங்கணும்ன்ற முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதங்கள் அதில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகி அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போல நல்ல விதமாக இடங்கள் நிலங்கள் அமைய பெற்று மன மகிழும் மாதமாகவும், அதே போல வந்து உங்களுக்கு வீடு கட்டணம், ஒரு ஹவுசிங் லோன் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இடம்லாம் இருக்கு, எந்த பூர்வீக ஊர் அல்லது நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் வாங்கின இடங்கள்ல ஒரு லோன் போட்டு நாங்கள் வீடு கட்ட ஹவுசிங் லோன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கட்டுமானத்துறைக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லக்கூடிய கட்டுமானத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கடவுள் ஆட்சி பெற்று 4ஆம் இடத்தை வந்து சமசப்தம பார்வையில பார்க்கக்கூடிய ஒரு காரணத்தினாலையும், 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் உங்களுக்கு அந்த லோன்கள்ல இருந்த தடைகள் அனைத்தும் விலகி லோன்கள் கிடைக்கப்பெற்று அல்லது பண உதவிகள் கிடைக்கப்பெற்று வீடு கட்டி ஆகணுன்ற ஒரு கட்ட ஆரம்பிக்கணுன்ற ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து அமைகிறது. அல்லது நாங்கள் வீடு கட்டி கொண்டே இருக்கிறோம், கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதம் கட்டி முடிச்சு கிரக பிரவேசம் பண்ணி ஆகணும். அதே போல வந்து 5ஆம் இடத்துல பஞ்சம பூர்வீக புண்ணியஸ்தானத்துல கேது பகவான் வந்து சஞ்சாரம் செய்து இருக்கிற ஒரு காரணத்தினால இருக்கக்கூடிய வயதான தாத்தா பாட்டிமார்களுக்கு உடல்நிலையில சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். அதனால உடல்நல ரீதியாக கொஞ்சம் கவனம் தேவை, ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானத்தை ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு ஏழாவது பார்வையாக விசேஷ பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு காரணத்தினால திருமண முயற்சிகள்ல தடைகளை சந்திச்சு வந்த நபர்களுக்கு இந்த மாதம் வந்து அவங்களுடைய மனதிற்கு ஏற்றாற் போல, அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வாழ்க்கை துணை நல்ல வரங்கள் வந்து அமைஞ்சு நிச்சயம் திருமணம் முடிவாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் ரிஷபராசி நபர்களுக்கு வந்து சகோதர சகோதரிகளுக்கு, அதாவது திருமண முயற்சி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் நல்ல விதமாக வாழ்க்கை துணை அமைஞ்சு நிச்சயம் ஆகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து அமைகிறது. 10 குடைய 9 10 குடைய தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர கடவுள் வக்ரகதியில 10க்கு அதிபதியாக தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் தர்ம கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கிற ஒரு காரணத்தினால தொழில் துறையில புதிய தொழில் ஆரம்பிக்கணும், வியாபாரங்கள் ஆரம்பிக்கணும், அல்லது தொழில் துறைகளை விரிவுபடுத்தணும், தொழில் துறையில நல்லா பெருசாக விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய நபர்கள், சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கண்டிப்பாக புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில்துறைகள் அவங்களுடைய மனதிற்கு ஏற்றால் போல நல்ல இடங்கள், அலுவலகங்கள், கடைகள் வந்து அமையப்பெற்று தொழில் ஆரம்பம் செய்தே ஆகணும். அதே போல செய்யக்கூடிய தொழிலையும் அடுத்து விரிவாக்கம் செய்யக்கூடிய நபர்கள் நல்ல விதமாக விரிவாக்கம் செய்து அதன் மூலமாக அபரிவிதமான லாபங்களை அடையக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் வந்து ரிஷபராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல பதவி உயர்வு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போய் ராகு பகவான் வந்து இருக்கிற ஒரு காரணத்தினால ராகு கொடுப்பார் யார் தடுப்பார் அப்படின்ற ஒரு பழமொழி கேற்றார் போலையும், ராகு கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது என்ற பழமொழி கேற்றார் போலையும் பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெற்று உத்தியோக உயர்வுகள் என்று சொல்லக்கூடிய அந்த கனவுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெற்று கனவுகள் நினைவாகும் மாதமாக இந்த மாதம் ரிஷபராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. மீண்டும் அடுத்த மாதம் இதே ஜோதிட யூடியூப் சேனல்ல, sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனல்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bhoothanatha Sadananda.